எனது அன்பான பாப்தாதாவை நான் என் வாழ்க்கையில் ஆசிரியராக அடைந்திருக்கின்றேன். மூன்று உலகங்கள், மூன்று காலங்களின் இந்த ஞானம் மிகப்பெரிய தத்துவ ஞானிகள், வேத சாஸ்திர ஞானிகளுக்கும் இல்லை. ஆனால் எனக்கு எவ்வளவு எளிய முறையில் இந்த ஞானத்தை கொடுத்து என்னை மாஸ்டர் திரிநேத்ரியாக, மாஸ்டர் திரிகாலதரிசியாக, மாஸ்டர் திரிலோகநாதனாக மாற்றிவிட்டீர்கள் பாபா. இப்படிப்பட்ட உயர்ந்த ஆசிரியர் இந்த உலகில் வேறு யாருக்கும் கிடைக்கப் போவதில்லை. தினமும் உங்களுடைய இனிமையான முரளியை என்னுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக தினமும் அளிக்கிறீர்கள். ஞான முத்துக்களை என்னுடைய புத்தியில் நிரப்புகிறீர்கள். இதற்காக நான் காலம் முழுக்க நன்றியை கொடுத்து கொண்டே இருப்பேன். பாபா, நீங்கள் எனக்கு சத்குருவாகி சிரேஷ்ட வழியை காண்பிக்கின்றீர்கள். நான் எவ்வளவு பாக்கியசாலி! எனக்கு முக்தி, ஜீவன் முக்திக்கு வழியை காட்டியிருக்கின்றீர்கள். நான் பல பிறவிகளாக இதற்காக அலைந்து கொண்டிருந்தேன். அதன் பலனாக சத்குருவாகிய உங்களிடமிருந்து வரதானங்களை பரிசாக அடைந்திருக்கின்றேன். எனது பல பிறவிகளின் விருப்பங்கள் முழுமையடைந்து விட்டன.
பாபா, நீங்கள் என்னுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய பங்கை வகிக்கிறீர்கள். ஒவ்வொரு நொடியும் என்னுடைய நண்பனாக மாறியிருக்கிறீர்கள். சதா என் கூடவே இருக்கிறீர்கள். ஒவ்வொரு சூழலிலும் எனக்கு துணையாக இருக்கிறீர்கள். என்னுடைய மனதிற்கு ஆறுதலான நண்பனாக இருக்கிறீர்கள். எவ்வளவு அழகான இனிமையான அனுபவமாக இருக்கின்றது. ஆஹா, இறைவன் என்னுடைய நண்பன். எல்லாவற்றையும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள முடிகின்றது. எந்த தயக்கமும் இல்லாமல் என்னால் எல்லாவற்றையும் உங்களிடம் கூற முடிகின்றது. அதற்கு பதிலாக எனக்கு நீங்கள் பரமாத்ம சக்திகளை என்னுள் நிரப்புகிறீர்கள். நான் உங்களுடைய துணையின் இனிமையான அனுபவத்தை சதா செய்கின்றேன். பாபா, நீங்கள் என்னுடைய அன்பானவர். கனவிலும் கூட உங்களை பிரிந்து இருப்பதை என்னால் கற்பனை கூட செய்ய முடியாது. உங்களை விட்டு நானும் என்னை விட்டு நீங்களும் விலகி செல்ல முடியாது. சதா என்னுடைய அன்பான துணைவனாக நீங்கள் இருக்கின்றீர்கள். உங்களுடைய அழகான மலர் தோட்டத்தில் மிக மென்மையான மனம் வீசக்கூடிய சிறிய மலராக நான் இருக்கின்றேன். பாப்தாதா சதா உங்களுடைய இனிமையான துணையை நான் ஒவ்வொரு கணமும் அனுபவம் செய்கின்றேன்.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.